ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் சண்டே எடுத்தது. அப்படியே கொஞ்சம் கீழே வாக்கிங் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டு அப்படியே பால் வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருந்தோம். வீட்டு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சும் சின்ன ஒரு செம்பருத்தி செடி இருக்குது. அது பக்கத்தில் இன்னொரு பூவுமே பூத்துருந்துச்சு. இந்த செம்பருத்தி பூ இப்போ தான் ரீசெண்ட் டேஸில் பூக்கறக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பில்டிங்கோட ஓனர் தான் வச்சுருப்பாங்க போல். பட் நான் இங்கே வந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் எதுவுமே பறிக்கிறது இல்லை. வேணுன்னா கடையில் வாங்கிக்குவோம், இல்லை நம்ம வீட்டு பால்கனியில் இருக்கிற பூ மட்டும் பறிச்சுக்குவோம். அதே எல்லாமே ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று பார்த்துட்டு இருந்தேன். காலையில் எழுந்திரிச்சோன்னே இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து முல்லைப்பூவுமே பூத்துருந்துச்சு. இனிமேல் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பையன் வந்து பறிப்பாங்க. சின்ன பையன் ஒரு பையன் வந்து டெய்லியுமே பறிச்சுட்டு போவான். அதை பார்த்துட்ருப்போம். முல்லைப்பூவுமே அழகாக பூத்துருந்துச்சு. சரி அப்படியே போய் பால் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போனால் வீ இந்த ஸ்ட்ரீட்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது. எந்த ஒரு வண்டி வாகனம் எதுவுமே போகாமல் ஆள் நடமாட்டம் கூட இல்லாமல் அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. சரி அப்படியே நம்மளும் பொடி நிறையா வாக்கிங் போயிட்டு பால் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பால் வாங்கிட்டு வந்தாச்சு. வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டெக்கரேஷன் பண்ணதெல்லாம் ரிமூவ் பண்ணி வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்தோட பர்த்டே முடிகிற வரைக்கும் இந்த டெக்கரேஷன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம். இப்போ அவங்க ரெண்டு பேர்த்தோட பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறமா சரி கையோடு இதை க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்க்ரீன் இதெல்லாமே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். காலையில் எழுந்திரிச்சதுமே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீப் ஸ்லீப்பில் இருந்தாங்க. யாருமே எந்திரிக்கிற மாதிரி இல்லை. அந்த அன்றைக்கி எல்லாருமே எந்திரிச்சதே ஒரு நைன் ஓ கிளாக் பக்கமாக தான் எந்திரிச்சாங்க. எனக்கு சிக்ஸ் ஓ கிளாக் சிக்ஸ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு அதே டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா தூக்கமே வரல. சரி ஓகே நம்ம எந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த டேபிளுமே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வச்சுருக்கோன்னே இல்லாமல் இருந்துச்சு. குட்டீஸோட டாய்ஸு, கிஃப்ட் வந்த ஐட்டம்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்துச்சு. சரி அதெல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோடு இந்த டேபிளுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் வீடு வீடு மாதிரி இருந்துச்சு. சரி ஊருக்கு போகிறக்குள்ளே நம்மளால் முடிஞ்ச வேலைகள் எல்லாமே முடிச்சு வச்சுட்டு போயிடலாம். வந்து பார்க்குறப்ப கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். ஏன்னா அம்மா வந்து குட்டீஸை பார்த்துக்கிறப்பவே நம்ம அந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அந்த அன்னைக்கு காலையிலே கிச்சன் க கபோர்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன க்ளீனிங் ஒர்க் எல்லாமே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே பிளான் பண்ணி பண்ணனால கொஞ்சம் ஈஸியாக வேலைகள் எல்லாமே சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இதில் என்னென்ன பேப்பர் இருக்குதுன்னு கூட தெரியல. பாப்பா தம்பி ஏதாவது எடுத்துகிட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பேப்பர் இதெல்லாமே எடுத்து இந்த டேபிள் மேலே வச்சனால ரொம்ப டேபிளே ஃபுல்லாக நம்பின மாதிரி இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா நான் வந்து பொறுமையாக க்ளீன் பண்ணுறது, எங்கேயாவது சவுண்டு கேட்டு யாராவது எந்திரிச்சிருவாங்களோ நம்ம வேலைக்கு கெடுத்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபைனலாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அந்த டேபிளே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக நீட்டாக இருந்துச்சு. பட் இதே மாதிரி எவ்வளோ நாளைக்கு இருக்குங்கிறது யாருனாலுமே சொல்ல முடியாத ஒரு விஷயந்தான். அப்படியே அந்த டஸ்ட் எல்லாமே தள்ளி விட்டுட்டேன். டேபிளே பார்க்கறதுக்கு நீட்டாக இருந்துச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு இதோ மாவு இருந்துச்சு, அதை வச்சு மேனேஜ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி ஃபஸ்ட்டு வேலையாக மீன் வந்து பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் வறுவலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரை மாதிரி பண்ணுறதுக்காக வந்து இது பண்ணியிருந்தேன். ஃபிஷ் ஃப்ரை வந்து சாப்பிட்டு ரொம்ப மாதங்கள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் மேலே ஆயிடுச்சு. மீனே சாப்பிடல. சரி ஓகே இன்றைக்கி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்து செஞ்சுருந்தோம். அதுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜேபி மீன் மசாலா வந்து நான் வாங்கி வச்சுருந்தேன். அதுதான் வந்து அப்படியே போட்டு பெரட்டி விட்டு வச்சாச்சு. இன்றைக்கி மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு தனியாக தலை பீஸு, வால் பீஸு, அதுக்கப்புறம் அம்மா வந்து ஃப்ரை வேண்டான்ட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு மீன் குழம்புக்குள்ளே அந்த மசால் வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஏன்னா காரம் வந்து குட்டீஸ்க்கு எனக்கும் அப்படிங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே போட்டுட்டேன். ஏன்னா காரமாக இருந்தால் அவங்க சாப்பிடாம போயிட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் எதுவுமே நான் கவர் பண்ணல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மீன் குழம்பு வந்து ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிட்டேன். ஒரு கொ கை வெங்காயம், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டே ஒரு தக்காளி, ரெண்டு தனி மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரத்துக்கு வரமிளகாய்த்தூள் இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டேன். ஃபஸ்ட்டு வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள் கலருக்காக போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பராக இருந்துச்சு அந்த மீன் குழம்பு. நீங்கள் எந்த மீன் எடுத்தாலும் இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழம்புமே வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்த நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். நீங்கள் பச்சை தண்ணியில் ஊற வைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப இருந்தால் காலையிலேயே ஊற வச்சுருங்க. ஹஸ்பண்ட் வந்து குட்டீஸை கூட்டிகிட்டு பார்க்குக்கு போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் பார்க்கில் வந்து ஜாலியாக மண்ணில் வந்து விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. நான் வந்து சமையல் வேலை இருக்குது அப்படிங்கிறனால நான் கூட்டிகிட்டு போக முடியல. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து தாராளமாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், நம்ம ஆல்ரெடி காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பூண்டை இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டாகவோ இல்லை கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் நல்லா இறங்காது. இந்த மாதிரி போடுறப்ப டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வணங்கணும். இந்த மாதிரி அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க.
வெங்காயத்தோட கலர் லைட்டாக மாறினதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை தலையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கருவேப் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாறிடுச்சு. இப்போ ஒரு பெரிய தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வணங்கட்டும். தக்காளியோட தோல் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. பாருங்கள், தக்காளி எவ்வளோ சூப்பராக வணங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே தக்காளி கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா விழுது, அதை வந்து உள்ளே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து பொடி ம ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வந்து பச்சையாக தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால இது நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் அந்த பொடியோட பச்சை வாசங்கள் எல்லாம் போகும். அந்தளவுக்கு நல்லா வந்து வணக்கி விட்டுருங்க. அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வணங்கும், பச்சை வாசங்கள் எல்லாமே போகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணங்கட்டும். இதுக்கு ஒரு மூடி போட்டு கூட மூடி வச்சுருங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா வணங்கி வரும். பாருங்கள், எண்ணெய் நல்லா விட்டு வந்துருச்சு. இன்னுமே நல்லா எண்ணெய் விட்டு வரட்டும். இந்த மாதிரி அப்பப்போ கலந்து கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நல்லா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். எண்ணெய் உங்களுக்கு அவ்வளோ வேண்டாம் அப்படின்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மீன் குழம்பு வச்சோம் அப்படின்னா அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்து ஊற்றிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் எப்படி நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. புளி தண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம நார்மலாக தண்ணியுமே ஊற்றுவோம். அதனால நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ புளி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க அந்த தண்ணியை. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து இதை நம்ம கரெக்டான அந்த கிரேவி இது கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இது புளி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் அந்த விழுது அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியுமே வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்னும் தண்ணி வேணும் அப்படின்னாலும் நான் வந்து ஒரு டம்ளருக்கு மேலே தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். நான் வந்து முக்கால் கிலோ மீனுக்கு இந்த அளவெல்லாம் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் ஒரு கிலோ மீன் எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சமே காரமெல்லாம் சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி எல்லாமே நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க.
பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்து வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அதுலேருந்து பால் எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்குறப்ப டேஸ்ட் உண்மையாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் ஆட் பண்ணி அதையுமே நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. இது உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சமே உப்பு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இது கூட நம்ம வந்து மீன் ஆட் பண்ணோம் அப்படின்னா மீனும் வெந்து வரக்கு இந்த குழம்பும் ரெடி ஆகிறதுக்கு நமக்கு கிரேவி பதம் கரெக்டாக வந்துடும். நான் அதனால் இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மீன் ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து மீடியம் பீஸு, வால் பீஸு, தலை பீஸு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெறும் தலை பீஸ், வால் பீஸ் மட்டும் கூட ஆட் பண்ணி குழம்பு வைக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. மீன் சூப்பராக வெந்து வந்துடும். குழம்புமே வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து உள்ளே மீனில் வந்து காரமெல்லாம் இறங்குறப்ப டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. குழம்பு வந்து அந்த ஹீ சூடெல்லாம் குறைஞ்சி அளவான சூட்டு பதம் வரும் பார்த்திங்களா, அந்தப்போ சர்வ் பண்ணிங்க அப்படின்னா மீன்லேயுமே அந்த காரமெல்லாம் சூப்பராக இறங்கிரும். மீன் வந்து ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் மீன் சூப்பராக வெந்துடும். நான் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கிறேன் அப்படிங்கிறனால நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு சில பீஸ் எல்லாமே கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்குது அப்படிங்கிறனால இந்த மாதிரி தட்டம் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், சூப்பராக மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், மீன் பீஸுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வந்து மூடி போட்டு வச்சுருங்க. அப்போ தான் காரமெல்லாம் கரெக்டாக இறங்கும் மீன் குழம்புல. அந்த மீனோட டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா குழம்புல இறங்குறப்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சுடு சாதத்துக்கு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மீன் குழம்பு மீதம் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த நாள் நம்ம இட்லி தோசைக்கு வச்சு கூட சாப்பிடலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மீன் ஃப்ரையுமே வந்து போட்டுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தான் நான் வந்து போட்டுட்ருந்தேன். இது எப்போவுமே என் ஹஸ்பண்ட் தான் போடுவாங்க. சரி அந்த அன்றைக்கி நானே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்ருந்தேன்.
சூப்பராக மீன் ஃப்ரையுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிருச்சு. அந்த அன்னைக்கு லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு, குழம்பு, மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, ரசம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சு சூப்பராக டின்னர் வந்து லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிட்டோம். அம்மாவுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வரகரிசி சாப்பாடு வந்து அந்த அன்னைக்கு ரெடி பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ஒயிட் ரைஸ் தான் வேணும்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு மட்டும் ரெடி பண்ணிட்டேன். அம்மா பெங்களூர் வந்ததுலேருந்து தயிரே ஊற்றி சாப்பிட்றதில்ல, ரசம் தான் அம்மாக்காக டெய்லியுமே வச்சுருவேன். அதுக்கப்புறம் எங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தனியாக வச்சாச்சு. சூப்பராக அந்த அன்னைக்கு லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிட்டோம். மீன் குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இது சுடு சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மீன் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சண்டே லஞ்ச் சூப்பராக முடிச்சுட்டு அப்படியே ஈவினிங் வந்து கொஞ்சம் கடைக்கு போக வேண்டியது இருந்துச்சு. பாப்பாவையும் அம்மாவையும் தூங்க வச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். தம்பி தூங்குவான்னு பார்த்தேன், அவன் தூங்கலை. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். தம்பி தான் தூங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டார் உஷாராக. பாப்பா மட்டும் தூங்க வச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். நான் வந்து மோச்சி தான் போயிருந்தேன். எனக்கு கொஞ்சம் செப்பல் வாங்க வேண்டியது இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கடைக்கு போய் செப்பல் வாங்குறதுக்காக போயிருந்தோம். அங்கே போய்ட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. எல்லாம் போட்டு போட்டு பார்த்துட்டு எது எப்படி நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஒன்று வந்து சூஸ் பண்ணி எடுத்துட்டேன். அந்த செப்பல் என்னதுங்கிறது நான் ஆல்ரெடி ஷார்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படியே வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கபோர்டு எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த வேலையில் வந்து இறங்கியாச்சு. ஃபுல்லாக இது கிராசரிஸ் பருப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தீந்துருச்சு. சரி அதெல்லாமே ரீஃபில் பண்ணிவிட்டு எல்லா கபோர்டுமே க்ளீன் பண்ணலாம். மெயினாக இந்த கபோர்டு, இந்த கார்னர் கபோர்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே இதாக இருந்துச்சு. ஏதாவது எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாம் இதுக்குள்ளேயே துணிச்சு வைக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி அது எல்லாமே கையோட க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இதாக பிளான் பண்ணியிருந்தேன். அவங்க அம்மா வந்து குட்டீஸ் ரெண்டு பற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை எல்லாமே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டேன். ஏன்னா என்னென்ன பொருள் இருக்குது இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சால் தான் நம்ம ஊருக்கு போயிட்டு வரப்போ வாங்கிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரீஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆல்ரெடி நான் வந்து லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி தான் ஊர்லேருந்து வந்தோம் அப்படிங்கிறனால எல்லா பொருளுமே இருந்துச்சு. சரி இருக்கிறது எல்லாத்தையுமே அப்படியே கொட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொட்டி வச்சிட்டு இருந்தேன். பருப்பு எல்லாமே எக்ஸ்ட்ராவே வாங்கி வச்சுருந்தோம். ஒரு டூ கேஜி பக்கமாக வாங்கி வச்சுருந்தோம். அதனால் இந்த முன்னாடி இருக்கிற பாக்ஸ் தீர்ந்துச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிற பாக்ஸில் எடுத்து கொட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு சேர் போட்டு அந்த ஸ்லாப் மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா ஏறி நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா ஃபுல்லாக அதுலேயே மேலே ஏறி நிற்க முடியாது. ஏன்னா அது அந்தளவுக்கு டேஞ்சரான ஒரு இதுதான், எப்போ உடையும்லாம் தெரியாது. ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடு கட்டியிருப்பாங்க போல். ஆனால் ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து தான் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
இருக்கிற எல்லா பருப்பு அது இது போக வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வாங்கி ஒரு டப்பா ஃபுல்லாகவே சேர்த்து வச்சுருந்தேன். அதில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் வந்து கிராசரிஸ் வந்து ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்திருந்தோம். அது எல்லாமே சேர்த்து ரீஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீஃபில் பண்ணுற வேலையை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு கிட்டத்தட்ட இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் மேலே எடுத்துருச்சு. ஃபுல்லாக எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வைக்கிறப்ப ஒவ்வொரு பருப்பும் பார்த்து பார்த்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எந்த டப்பாவை எது எங்கே வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா கிராசரிஸுமே எடுத்து கொட்டி ஒரு ரேக்கை வந்து க்ளீன் பண்ணி முடித்தேன். அந்த ரேக் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பக்கமாக எடுத்துடுச்சு. ஏன்னா பருப்பெல்லாம் எதில் கொட்டுறதுனே தெரில, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இது போக எக்ஸ்ட்ராமே வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வாங்கிட்டு இருந்தது எல்லாமே இந்த பெரிய பக்கெட்டில் போட்டு வச்சுட்டேன். சின்ன சின்ன டப்பாவில் போட்டு வச்சோம் அப்படின்னா இடத்த வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடைச்ச மாதிரி இருந்துச்சு. ஓகே, இந்த மாதிரி பெரிய பக்கெட் வாங்கி அதில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டு வச்சிட்டோம். கடலப்பருப்பு, துவரப்பருப்பு, பாசிப்பயிறு, பச்சைப்பயிறு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தட்டைப்பயிறுன்னு எல்லாத்தையுமே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம். ஏன்னா டெய்லியுமே என்ன குழம்பு செய்கிறதுன்னு யோசிக்கிறது வந்து கண்டிப்பாக எல்லா பெண்களுமே வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். அதே மாதிரி தான் நானும் பண்ணுவேன். ஃபைனலாக ஏதாவது ஒன்று பண்ணி பாப்பா குட்டீஸ் ஹஸ்பண்ட்லாம் ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்குன்னு தாட்டி விட்டுருவோம். ஏன்னா அதுக்கு மேலே இந்த யோசிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா எல்லா பருப்பும் வீட்டில் இருக்கும். ஏன்னா என்ன செய்யறதுன்னு தெரியாது. நேற்று இதை செஞ்சோம், அன்னைக்கு தானே இதை செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்ருப்போம். ஃபைனலாக ஒரு சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அப்படியே எல்லாத்தையுமே அந்த அந்த ப்ளேஸில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன டப்பாங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டு மூணு காலி எம்டியானதெல்லாம் இருந்துச்சு. சரி, அதெல்லாம் எடுத்து அப்படியே ஓரமாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஃபைனலாக பார்த்தா ஒரு சில சின்ன சின்ன இந்த கடுகு வெந்தயமெல்லாம் எடுத்து ஓப்பன் பண்ணி போடாமல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா கொட்டி வச்சுட்டேன். எது எங்கேயாவது சிந்திருமோ இல்லை நம்ம எங்கேயாவது விழுந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. மஞ்சத்தூள்லேருந்து எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து கொட்டி அந்த ஏரியாவே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் வீடு வீடு மாதிரி இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு ரொம்பவே சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். ஆனால் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. நமக்கும் வந்து கிராசரிஸ் எல்லாம் எது எது இருக்குது எது எது இல்லை அப்படிங்கிறத நம்ம டக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால நான் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிருவேன். செய்யறதுக்கு சோம்பேறித்தனமாக இருந்தாலும் நம்ம தானே செஞ்சாகணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு தான் ஆகணும்னு செஞ்சிருவேன்.
ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நீட்டாக அடுக்கி வச்சாச்சு. இதில் இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே கருப்பு சுண்டல் பாக்ஸ் வந்து லேட்டாக தான் வந்து ஃபில் பண்ணி வச்சேன். அது அடியில் இருந்துச்சு அந்த கவரோட, அது மறந்துட்டேன்னு சொல்லிட்டு லேட்டாக ஃபில் பண்ணி வச்சுட்டு ஃபுல்லாக அந்த கபோர்டே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த கபோர்டில் தான் என்ன இருக்குதுன்னே தெரில. உள்ளே எடுக்க எடுக்க புதையல் வருங்கிற மாதிரி உள்ளே எடுக்க எடுக்க டப்பாவாக வந்துகிட்டே இருக்குது. என்னென்ன இருக்குதுன்னே தெரியாமல் இருந்துச்சு. கட்டி வெல்லம், ராகி, கம்பு, பாஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு அது இதுன்னு இருந்துச்சு. இதில் உள்ளேருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் என்னன்னே தெரில. சரி ஓகே அதெல்லாம் இருக்கட்டும், எல்லாத்தையும் தேடி எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை தான் வந்து ஃபுல்லாகவே தேடி எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லாத்தையுமே எடுத்து எதை எங்கே வைக்கிறதுனே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. பார்த்துட்டு அப்புறம் இந்த சேமியா, அப்படம் இதெல்லாம் ஒரு இப்போ டப்பாவில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு ஒவ்வொரு சில டப்பாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எம்டி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து எம்டி பண்ணிட்டேன். வேறு ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மேல் ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் இல்லை. இந்த கீழே ரெண்டு ரேக்கில் வந்து இந்த கேக் ஐட்டம்ஸ்னு ஒன்று வாங்கினேன். அது வாங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டப் அந்த ரேக்கே ஃபுல்லாக நப்பி வச்சுட்டேன். அதுக்குள்ளே தான் எல்லாத்தையுமே துணிச்சு துணிச்சு வச்சுருந்தேன். அதனால் ஒவ்வொன்றும் செக் பண்ணி பார்த்துட்டு சரி இது எது இங்கே இருந்தால் கரெக்டாக இருக்குமா, எது எங்கே இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அம்மா சொல்லுவாங்க, உனக்கு இதே வேலையாக போச்சு, இது எடுத்து அங்கே வைக்கிறது, அதை எடுத்து இங்கே வைக்கிறது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நமக்கு எங்கே வச்சுருக்கோங்கிறது கரெக்டாக தெரிஞ்சால் தான் நம்ம அதை அடுத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா சொல்கிறது பெருசாக காதுலேயே வாங்காமல் நான் பாட்டுக்கு இந்த வேலையை எல்லாமே பார்த்துட்ருப்பேன். அப்புறம் இந்த சின்ன சின்ன பேக்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிட்டு அதை எந்த டப்பாவில் போட்டு வைக்கிறதுனே தெரியாமல் இருக்கும் பார்த்திங்களா. அதை எல்லாமே வந்து பேக்கெட் சீல் பண்ணுற அந்த இது இருக்கும், அதை வச்சு ஃபுல்லாக சீல் பண்ணி ஏதாவது ஒரு டப்பாவில் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவோட ஸ்கூல் இதுக்கு அவுள் வாங்கினது, அந்த அவுள் அப்படியே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து இந்த டப் இந்த பக்கம் டப்பாக்குள்ளே பெரிய டப்பாக்குள்ளே போட்டு வச்சாச்சு. கல்கண்டெல்லாம் லாஸ்ட் டைம் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றக்கு ஆரம்பிக்கிறோம். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சு வாங்கிட்டு வந்து வச்சு அது அப்படியே இருந்துச்சு. சரி இனியும் எடுத்து சாப்பிட்ல அப்படின்னா அது வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தேன். இது இந்த நம்ம ஏதாவது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம்னா அந்த ஸ்பூன் கொடுப்பாங்க பார்த்திங்களா, அது எல்லாமே ஒரு சைடு அப்படியே போட்டு வச்சுருந்தோம். சரி அதையுமே எல்லாமே எடுத்து செக் பண்ணிடலாம், என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லை, எது ஏதாவது முன்னாடி வைக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். இதுக்குள்ளே பார்த்தா இந்த டீ தூள் பேக்கெட்லாம் வந்து காஃபி பேக்கெட் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு இருந்துச்சு. ஃபைனலாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கப்புறம் கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா அப்பாடா இது எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நான் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்.
கேக் இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கீழே வச்சுட்டேன். Measuring cup, extra coffee tea cup, அதுக்கப்புறம் கேக் பேன் இதெல்லாமே வந்து சைடாக வச்சுட்டு மேலே ஒரு சில ஐட்டம்ஸ், அதுக்கு மேலே இந்த பாஸ்தா, ராகி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரவை இதெல்லாமே மேலே வச்சுருந்தேன். ஃபைனலாக இந்த ரேக் இந்த ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலை மாவு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இது வச்சுருந்தேன். சரி அதெல்லாம் எடுத்து டப்பாவில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டப்பாவில் போட்டேன். இந்த டப்பா வாங்கி யூஸ் பண்ணவே இல்லை, அதை நான் அப்படியே மேலே வச்சுட்டேன். இந்த ரெண்டு அதுக்கு மேலே இருக்கிற பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு அட்டைப்பொட்டியுமே வந்து ஆஃபரில் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை இதையும் அந்த டப்பாலாம் வாங்கி அதை வந்து அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம். யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே செல்லோ டேப் போட்டு அந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த சைடு ரேக்கில் எது எது எங்கெங்கே விற்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். இந்த குக்கருமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குக்கர் வந்து சம்திங் எவ்வளோ ஹஸ்பண்ட் வந்து வாங்கியிருந்தாங்க. ஒரு மூடிக்கு ரெண்டு குக்கர் வர மாதிரி. அதில் ஒன்று மட்டும்தான் யூஸ் பண்ணிருக்கேன், இன்னொன்று வந்து எம்டியாக தான் இருக்குது. சரி அதை எம்டியை ஏன் முன்னாடி வச்சுட்ருக்கணும்னு சொல்லிட்டு அதை எடுத்து உள்ளே தனியாக வச்சுட்டேன். எனக்கு இதெல்லாம் இந்த மாதிரி வைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் வேறு வழி இல்லை, வச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருவேன். இந்த சின்ன சின்ன கண்ணாடி பாட்டில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே தள்ளி வச்சுட்டு முன்னாடி வந்து இந்த மல்லித்தூள், இது மல்லித்தூள், சீரகத்தூள், தனி மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள்னு சொல்லிட்டு எல்லாமே தனித்தனியாக அப்படியே அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டேன். இந்த கபோர்டில் பெருசாக எனக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு சொல்லுவேன். லைட்டாக க்ளீன் பண்ணால் போதும். அப்புறம் வீட்டிலேருந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த வீட்டு மிளகாய்த்தூள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அது வந்து லாஸ்ட் டைம் கொண்டு வந்து இருந்துச்சு. இப்போ இப்போவும் வரப்போ கொண்டு வந்திருந்தோம். அதெல்லாம் எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு இது பண்ணுறேன். இந்த பேக்கெட் சேல் பண்ணுற மிஷின் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இது இருக்குது அப்படிங்கிறனால எனக்கு ரொம்பவே வேலையே ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் சீக்கிரமாக அதையுமே வந்து எல்லாமே எடுத்து பத்திர பத்திரமா வச்சாச்சு. ஃபைனலாக இதையுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டேன். எல்லா ரேக்கும் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வீடு வீடு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஃபைனலாக எல்லாத்தையும் முடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அந்த ரெண்டு பாக்ஸு தான் பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் அம்மா கிட்ட அதை பற்றி பேச இல்லைன்னா பேசினா திட்டு விழுகும். அப்புறம் சாயந்தரம் எல்லாத்துக்குமே ஸ்ட்ராங்காக காஃபி போட்டுட்டு இருந்தேன். அம்மாவுக்கு தனியாக போட்டு கொடுத்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு பாப்பாவுக்கு சுண்டல் எல்லாமே வேக வச்சுருந்தேன். அப்படியே காலையில் பாலில் காஃபி போட்டுட்டு ஈவினிங் பாலுமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக காய வச்சாச்சு. ஈவினிங் ரொட்டீன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த அன்றைக்கி இப்படி தான் போச்சு. நைட்டு டின்னருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு இருக்குது அப்படிங்கிறனால ஹஸ்பண்டும் பாப்பாவும் போயிட்டு தோசை மாவு வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. தோசை சுட்டு மீன் குழம்பு வச்சு சூப்பராக டின்னர் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபஸ்ட்டு நல்லா ஸ்ட்ராங்காக காஃபி குடி பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த மழைக்கு சூடாக காஃபி குடிக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வந்து போட்டு குடிச்சிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் இந்த காஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு மெயினாக இந்த மேலே வந்து நுரம் கட்டி வரணும், அதுக்காக வந்து இந்த காஃபி பீட்டர் வந்து வாங்கினது. இது வச்சு டெய்லியும் காஃபி போடுறப்பெல்லாம் சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நல்லா மேலே நுரம் வர மாதிரி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவருக்கு அந்த மாதிரி பிடிக்கும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பண்ணி கொடுத்துருவேன். பட் எல்லா நாளும் பண்ணுவோமான்னு கேட்டால் அது முடியாது, எப்பயாவது டைம் இருக்கிறப்ப பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து நைட் டின்னருக்கு எல்லாத்துக்குமே வந்து தோசை தான் ஊற்றிட்டு இருந்தேன். தோசைக்கே சூப்பராக சூடாக மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. தோசை தான் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கல் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா தோசையே வந்து பார்த்திங்கன்னா வராது. கஷ்டப்பட்டு அப்படியே அப்படி இப்படின்னு திருப்பி தோசை வந்து வந்துருச்சு. ஏன்னா நடுவில் வந்து கல் ரொம்ப சூடாயிருச்சு போல். அப்படி தோசைக்கு சூப்பராக மீன் குழம்பு வச்சு ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு போட்டு கொடுத்துட்டு குட்டீஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து ஃபஸ்ட்டே ஊட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட்டோம். அப்படியே சூப்பராக மீன் குழம்பு வச்சு அந்த அன்றைக்கி நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சாச்சு. நீங்கள் மீன் குழம்புக்கு தோசை இட்லி வச்சு சாப்பிடுவீங்களான்னு சொல்லுங்கள். மத்தியானம் சாப்பாட்டுக்கு நைட்டு அடுத்த நாள் எவ்வளோ ரெண்டு நாளைக்கு மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவீங்களான்னு சொல்லுங்கள். நான் வந்து கண்டிப்பாக சண்டே மத்தியானம் பண்ணுறோம் அப்படின்னா சண்டே நைட்டு மண்டே மார்னிங் கண்டிப்பாக மீன் குழம்பு இருக்கும். அந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவேன். ஆனால் சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கு மீன் குழம்பு வச்சு டின்னர் வந்து முடிச்சாச்சு. அப்படியே அம்மா வந்தாங்க, அம்மா கிட்டேயே எடுத்து போட்டு கொடுத்துட்டு அப்படியே எங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கையோட தோசை சுட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் போச்சுன்னு சொல்லலாம். அடுத்த நாளே நான் ஊருக்கு போயிட்டோம் அப்படிங்கிறனால பெருசாக எந்த வீடியோவுமே எடுக்கலை, ஷேர் பண்ணவும் முடியல. நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் பெங்களூர் வந்ததுக்கப்புறம் ரொட்டீன் vlog வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.